அஸ்ஸலாமு அலைக்கும். வளங்கள்ன்ற செக்ஷனில் நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்தோம் வந்து மூலதனத்தின் வகைகளும் ஊழிய நிரம்பலை தீர்மானிக்கின்ற காரணிகளும். அப்போ அது பார்க்கறதோட நிலம், உழைப்பு, மூலதனம் அப்படின்னு சொல்ல அந்த மூணு ஹெட்டிங்கும் முடிஞ்சு. இன்றைக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சியாண்மைன்னு சொன்னால் என்ன, அதோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்ப்போம். முதலாவது நான் முயற்சியாண்மைன்னு சொன்னால் என்னன்னு சொல்லுவோம். உற்பத்தி காரணிகள்ல நாலாவது உற்பத்தி காரணி தான் முயற்சியாண்மை, entrepreneurship சொல்லி நாங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்றது. இதுல வந்து பண்புகள் இருக்குது. நான் சொன்னேன் அந்த நிலம், உழைப்பு, மூலதனம் இது எல்லாத்துக்குள்ள பண்புகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி உண்டு இல்லைன்னு சொல்லணும், அதே பண்புகள் தான். ஆனா இங்க முயற்சியாண்மையில வந்து கொஞ்சம் வித்தியாசமான பண்புகள். இதை நாங்கள் முயற்சியாண்மையின் பண்புகள்னு சொல்லுவோம், மேலும் முயற்சியாண்மையின் தொழிற்பாடுகள்னு சொல்லுவோம், மேலும் இல்லாட்டி முயற்சியாளர் ஒருவரின் தொழிற்பாடுகள்னு சொல்லுவோம் மேலும். சரி, அப்ப முதலாவது நான் முயற்சியாண்மைன்னு சொன்னா என்னன்னு சொல்றேன். நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், பொருட்கள் சேவைகளோட உற்பத்திக்கு பயன்படுத்துகிற அனைத்து, உற்பத்தியில பயன்படுத்துகிற எல்லாமே வளங்கள். அந்த வளங்கள்ல அருமையும் அமைச்சளவையும் கொண்ட வளங்கள் வந்து பொருளாதார வளங்கள், கொண்டிராத வளங்கள் வந்து பொருளாதாரம் அல்ல வளங்கள். இப்ப நான் சொல்றேன், இந்த வளங்கள் எல்லாம் இருக்குது. நிலம் அதிர பாட்டில் இருக்குது, ஊழியம் அதிர பாட்டில் இருக்குது, மூலதனம் ஒத்தட கையில் இருக்குது. இப்படி இருந்தா உற்பத்தி செயற்பாடு நடக்காது. ஒரு பொருளோ ஒரு சேவையோ உங்களுக்கு உற்பத்தி செஞ்சு படாது. எல்லாம் அப்படி இருந்தா இது என்ன செய்யணும்டா, ஒரு ஆள் முன்னுக்கு வந்து இங்க வாங்க, ஊழியத்தை எடுத்து, ஒருத்தர்கிட்ட இருந்து மூலதனத்தை எடுத்து, மற்ற மற்ற விஷயங்களையும் எடுத்து, நிலத்தையும் எடுத்து அந்த உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளணும். அப்படி ஒருத்தர் உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொண்டா தான் அதன் விளைவாக ஒரு பொருள் அல்லது சேவை ஒன்று உங்களுக்கு வெளியீடாக கிடைக்கும். இந்த செயற்பாட்டை யார் செய்கிறாரோ அவர் தான் முயற்சியாளர். அவர் செய்கிற செயற்பாடு முயற்சியாண்மை. இப்போ முயற்சியாண்மைன்னு சொல்றது நிலம், உழைப்பு, மூலதனம் ஆகிய உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைத்து உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளும் ஒரு நடவடிக்கை. முயற்சியாண்மைன்னு சொல்றது ஒரு செயற்பாடு. அது என்ன செயற்பாடு? மற்ற உற்பத்தி காரணிகள் எல்லாம் ஒன்றிணைச்சு அந்த உற்பத்தியை செய்யணும். இந்த வளங்களை பொருட்கள் சேவைகளா மாத்திர செயற்பாடு தான் முயற்சி ஆண்மை அப்படின்னு சொல்லணும். அப்ப தெளிவா அதுக்கு சுருக்கமா விளக்கம் சொல்றேன்டா, நிலம், உழைப்பு, மூலதனம் ஆகிய உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைத்து உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளும் ஒரு நடவடிக்கை முயற்சி ஆண்மை. இந்த நடவடிக்கையை யார் செய்கிறாரோ அவர் தான் முயற்சியாளர். அவருக்குள்ள பிரதானமா 5 பண்புகள் இருக்குது. 5 பண்புகள், 4 தொழிற்பாடுகள் அப்படிதான் நாங்கள் சொல்றோம். இந்த ஃபர்ஸ்ட் உள்ள 4 தொழிற்பாடுகளும் சொல்லிலும் பண்புகளாகவும் சொல்லிலும். இந்த அஞ்சாவது வந்து பண்பாக மட்டும்தான் கருதப்படும். ஓகே, முதலாவது நான் விளங்கப்படுத்துறேன். அவரோட முதலாவது பண்பு அல்லது தொழிற்பாடு வந்து உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைத்தல். அது சரிதானே? அதுதான் அதுக்குள்ள வரைவிலக்கணமே. ஏனைய உற்பத்தி காரணி இது நிலம், உழைப்பு, மூலதனம், இதெல்லாம் ஒன்றிணைச்சு இந்த உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளணும். எனவே முதலாவது வேலை உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைத்தல். ரெண்டாவது நட்ட ஆபத்துக்களை தாங்குதல். இப்ப நாங்க நிலத்தை உற்பத்திக்கு பயன்படுத்தினா அதுக்குள்ள காரணி கொடுப்பனவு வாடகை. அதே மாதிரி ஊழியத்தை பயன்படுத்தினீங்கன்னா சம்பளம் அல்லது கூலியை கொடுப்பீங்க. அதே மாதிரி மூலதனத்தை பயன்படுத்தினா வட்டி அதுக்குள்ள காரணி கொடுப்பணும். அதெல்லாம் பார்த்துட்டோம். அதே மாதிரி முயற்சியாண்மைக்குள்ள காரணி கொடுப்பனவு இலாபம் அல்லது நட்டம். அதான் அஞ்சாவது பண்பு. அவ முயற்சியாளர் ஒருவர் இந்த உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைச்சு உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொண்டா அவருக்கு என்ன கிடைக்கும்டா? இலாபம் அல்லது நட்டம் கிடைக்கும். அப்ப நிலத்துக்கு வாடகை கிடைக்குது, ஊழியத்துக்கு சம்பளம் கிடைக்குது, மூலதனத்துக்கு வட்டி கிடைக்குது. ஆனா முயற்சியாண்மைக்கு மட்டும் இலாபம் கிடைக்குதுன்னு நாங்க சொல்றோம் இல்ல, இலாபம் அல்லது நட்டம் கிடைக்கல. அந்த நட்டம் கிடைக்கிற ஆபத்து வந்து நிலத்துக்கு இல்லை, ஊழியருக்கும் இல்லை, மூலதனத்துக்கும் இல்லை. அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் உற்பத்தியில பயன்படுத்தினா அந்த சம்பளம், அந்த கூலி, அந்த வட்டி, அந்த வாடகை கிடைக்கும். ஆனா இவருக்கு இலாபம் தான் கிடைக்கும்னு எங்களுக்கு நிச்சயப்படுத்தி சொல்லிடலாம். இவருக்கு ஒருவேளை நட்டமும் கிடைக்கலாம். எனவே தான் நாங்கள் சொல்றோம், இவர் ரெண்டாவது தொழிற்பாடு என்னன்னா இந்த நட்ட ஆபத்துக்களை தாங்குதல். நிச்சயமற்ற தன்மை ஒன்று அவர் ஏற்றுக்கொள்றாரு. நிச்சயம் இல்லைன்னா லாபம் கிடைக்கும், அப்ப அதை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒருத்தர் முன் வரணும். எனவே அது அவரோட ஒரு செயற்பாடா நான் கருதுறோம். அதை நாங்கள் இடர் ஆபத்துக்களை ஏற்றுக்கொள்ளல், நிச்சயமற்ற நிலைமைகளுக்கு முகம் கொடுத்தல், நட்ட ஆபத்துக்களை தாங்குதல் அப்படின்னு பல்வேறு பேர்கள்ல சொல்லிடலாம். மூணாவது புத்தாக்கம் புனைதல். புத்தாக்கம் புனைதல்னு சொல்றது ஒரு புதிய விஷயத்தை கொண்டு வர்றது. இப்ப ஒரு ஊழியரோ நிலமோ மூலதனமோ புதிய விஷயங்கள் கொண்டு வர இயலாது. ஒரு வேலையை எப்படி செய்வோம், ஒரு புதிய உற்பத்தியை கொண்டு வரும், இந்த உற்பத்தி செய்யறதுக்கு புதிய ஒரு மெத்தடை கொண்டு வரும், ஏற்கனவே ஒரு ஈக்கிற ஒரு உற்பத்தியில புதுசா ஒரு விஷயத்தை சேர்ப்போம், ஆயுட்காலத்தை கூட்டுவோம், நிறத்தை மாற்றுவோம், நிறைய மாற்றுவோம், வடிவமைப்பை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அந்த உற்பத்தி செயற்பாட்டில் வந்து ஒரு புதிய விஷயத்தை கொண்டு வர வேலை வந்து இந்த முயற்சியாண்மையோட வேலை. எனவே புத்தாக்கம் புனைதல்னு சொல்றது மூணாவது தொழிற்பாடு. நாலாவது உற்பத்தி தொடர்பான தீர்மானங்களை எடுக்கிறது. எப்போ உற்பத்தி செய்யறது, எவ்வளவு உற்பத்தி செய்யறது, எங்கனிக்கு உற்பத்தி செய்யறது, இந்த உற்பத்தி செய்யறதுக்கு என்னென்னலாம் வேணும், இது எல்லாத்தையுமே தீர்மானம், இந்த உற்பத்தி தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்றதும் வந்து முயற்சியாண்மை தான், முயற்சியாளர். எனவே உற்பத்தி தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ளுதல் அப்படின்னு அடுத்த பண்பு வரும். லாஸ்ட் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இலாபம் அல்லது நட்டத்தை உழைத்துக் கொள்ளல். அப்ப முயற்சியாண்மைக்கான காரணி கொடுப்பனவு இலாபம் அல்லது நட்டம் என்று சொல்லி வரும். அப்ப இதுதான் முயற்சியாண்மை முதல்ல பண்புகள் என்று சொல்லிடலாம். இல்லாட்டி முதலாவது உள்ள நாளே முயற்சியாண்மையின் தொழிற்பாடுகள் என்று சொல்லுவோம். மேலும் இதுல இன்னொரு விஷயம், சில கேள்விகள் கேட்கும் உங்களுக்கு முயற்சியாளர் ஒருவரிடம் காணப்பட வேண்டிய பண்புகள், ஒரு முயற்சியாளர் என்னென்ன பண்புகளோட காணப்படணும்னு கேட்டா நீங்க நல்ல பண்பு என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அவர்கிட்ட பண்பா சொல்லிடும். நான் ஒரு 5-6 பண்பு சொல்றேன். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஆக்கப்பூர்வமான தன்மை, மொழித்திறன், ஆற்றல், புத்தாக்கம் சிந்தனை, தூர நோக்குடன் காணப்படல், இதெல்லாம் வந்து அவர்கிட்ட வேண்டிய நல்ல பண்புகள். அப்ப முயற்சியாளர் ஒருவரிடம் காணப்பட வேண்டிய பண்புகள்னு கேட்டா நீங்க இந்த பண்புகளை குறிப்பிட இயலும். சரியா?
அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது முயற்சியாண்மையின் பண்புகள், அது முயற்சியாளர் ஒருவரிடம் காணப்பட வேண்டிய பண்புகள். அப்போ முயற்சியாண்மையோட பண்புகள் கேட்டால் இதை எழுதுவீங்க, முயற்சியாளரின் பண்புகள் கேட்டால் அதை எழுதுவீங்க. ஆனா தொழிற்பாடுகள் ரெண்டு பேத்துக்குமே ஒன்றுதான். முயற்சியாண்மையோட தொழிற்பாடுகள் என்று கேட்டாலும் இதைத்தான் எழுதணும், முயற்சியாளரின் தொழிற்பாடுகள் எதுன்னு கேட்டாலும் இதைத்தான் எழுதணும். சரியா? அந்த வித்தியாசம் விளங்கிக்கணும். ஓகே, அடுத்த விஷயத்துக்கு வரோம். அடுத்தது என்னன்னா இந்த முயற்சியாளர் ஒருவருக்கும் முகாமையாளர் ஒருவருக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப நாங்க மேனேஜர்னு ஒருத்தரை சொல்றோம், மேனேஜிங் டிரெக்டர்னு சொல்ல ஒருத்தரை சொல்றோம், ஓனர்னு சொல்றது. இந்த ஓனருக்கும் மேனேஜருக்கும் உள்ள வித்தியாசம், யார் இந்த ஓனர், யார் இந்த மேனேஜர், அவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் காணப்படுது? ஓனரை தான் நாங்க என்டர்பிரினுவர் இல்லாட்டி முயற்சியாளர்னு சொல்றது. முயற்சியாளர் தான் ஒரு நிறுவனத்துக்கு சொந்தக்காரர், அவர் தான் உரிமையாளர். ஆனா முகாமையாளர் சொல்றது அப்படி இல்லை. அவர் அந்த தொழிற்பாடு, அந்த நிறுவனத்தை எடுத்து நடத்துறார், முகாமை செய்றவர், மேற்பார்வை செய்றவர். முகாமையாளர் சொல்றது அந்த நிறுவனத்தோட ஊழியர் தான், அங்க வேலை செய்றவர். அப்ப முதலாவது வித்தியாசமே அதுதான். நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் தான் முயற்சியாளர், நிறுவனம் ஒன்றின் ஊழியர் தான் முகாமையாளர். அப்ப அவர் உரிமையாளர், இவர் ஊழியர். அது முதலாவது வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம், முயற்சியாளருக்கான காரணி கொடுப்பனவு இலாபம் அல்லது நட்டம் தான் கிடைக்கும். ஆனா முகாமையாளர் ஊழியர் தானே, எனவே அவருக்கு வந்து சம்பளம் தான் கிடைக்கும். அது ரெண்டாவது வித்தியாசம். மூணாவது வித்தியாசம், இந்த உற்பத்தி தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்றது இது, அது வந்து முயற்சியாளரோட வேலை. முயற்சியாளர் தான் தீர்மானம் எடுப்பார், டிசிஷன் மேக்கர் வந்து முயற்சியாளர். அந்த தீர்மானங்களை செயற்படுத்துற வேலை வந்து முகாமையாளர். அப்போ தீர்மானங்களை மேற்கொள்றது முயற்சியாளர், தீர்மானங்களை செயற்படுத்துறது வந்து முகாமையாளர்னு சொல்லிடும். இன்னும் உங்களுக்கு வித்தியாசம் சொல்லிடும். அடுத்தது நட்டாபத்துக்கள். இந்த நட்டாபத்துக்களை தாங்கிறது வந்து முயற்சியாளர் தான். இலாபம் அல்லது நட்டம் ரெண்டும் கிடைக்கும் முயற்சியாளருக்கு. ஆனா நட்டாபத்துக்கள் யாருக்கு இல்லை? முகாமையாளருக்கு நட்டாபத்துக்கள் இல்லை. அதே மாதிரி புத்தாக்கம் புனைறதுன்னு சொல்லிடும். இந்த புத்தாக்க சிந்தனை, புத்தாக்கம் புனைகிற வேலை வந்து முயற்சியாளருடையது. புத்தாக்கம் புனைய மாட்டார் யாரு? முகாமையாளர். அப்ப இந்த முகாமையாளருக்கும் முயற்சியாளருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதையும் நீங்க விளங்கிக்கொள்ளணும். அப்ப இந்த வீடியோ நாங்கள் பார்த்தது முயற்சியாண்மைனா என்ன, அதோட தொழிற்பாடுகளும் பண்புகளும், முயற்சியாளர் ஒருவரிடம் காணப்பட வேண்டிய பண்புகள், அடுத்தது இந்த முயற்சியாளருக்கும் முகாமையாளருக்கும் உள்ள வித்தியாசம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.